வணக்கம். ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராக சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட புதன் மிகவும் பலமாக வக்ரம் நிவர்த்தி அடைந்து பலம் நிறைந்த அமைப்பிற்கு மாறுகிறார். மூன்றாம் இடத்தை சூரியனோடு சேர்க்கை பெற்று பலப்படுத்துகிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்களை சிக்கல்களை முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடன் அறிவுத்திறனோடு சாமர்த்தியமாக மேற்கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவிதமான சூழ்நிலைகளையும் சிறப்பு வாய்ந்ததாக புதன் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ முடியும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் உண்டு. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய சஞ்சார பயண காலகட்டத்தின் இறுதித் தருவாயில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை நோக்கி ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. விரைவில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானமான மிதுனம் ராசிக்குள் நுழைந்து முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவோடு இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சேர்க்கை பெற்று குருசுக்கிர யோகத்தை அபரிவிதமாக அள்ளிக் கொடுத்து பன்மடங்கு அதிக அளவிலான யோக பலன்களும் நன்மைகளும் நிறைந்த தருணங்களாக இந்த வாரத்தை மாற்றி அமைத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே சந்திக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் அமரும்போது பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வாரி வழங்குவார். இன்னும் சொல்லப்போனால் குருவும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் ஐந்தாம் இடமான பஞ்சபஸ்தானம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுப்பார். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை நிறைந்து பெற முடியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை யோகங்களை கண்டிப்பாகவே குருவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களின் ராசிநாதனான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. சுக்கிரன் மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் உறுதியாகவே உடைத்தெறியப்பட்டு முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் இந்த வாரத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறது.
தடைப்பட்டு பாதியிலேயே இழுபறியாக இருந்து நின்று போன பல்வேறு விதங்களான பணிகளில் வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சூழ்நிலைகளை மிகச் சிறப்பானதாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன். இந்த தருணங்களில் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுக்கிரனால் அமையும். உங்களுடைய குடும்பஸ்தானத்திற்குள் குருவோடு சேர்க்கை பெற்று பயணிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உறவுகளில் இருந்து கொண்டிருக்கின்ற மனவேதனைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் உறுதியாகவே உடைத்தெறியப்படும். அப்பா அம்மாவிடமிருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள் காணாமல் போகும். உற்றார் உறவினர்கள், உடன்பிறந்தவர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள், நண்பர்களிடம் இருந்து கொண்டிருந்த பகை உணர்வுகள், கருத்து வேறுபாடுகள் விலகி உறவுமுறை பலப்படக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான மகிழ்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இனிதாக நிறைய ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உண்டு. உங்களுடைய ஜென்மராசி மற்றும் தனஸ்தானத்தை சுக்கிரன் பலப்படுத்துவதால் சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் குபேர ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் குரு மற்றும் சுக்கிரனின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் மற்றும் குரு சுபபலத்துடன் நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பண தன வரவுகள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அமையும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சங்கடங்கள் விலகி உறவுகள் வலுப்பெறக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. உடன் பிறந்தவர்களுடன் உங்களுடைய மனதிற்கு திருப்திகரமான சூழ்நிலைகளை இனிதாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாகவே உண்டு. நீங்கள் உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சலுகைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். பாராட்டுகள் மற்றும் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதக பலன்கள் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நேரமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் மற்றும் குருவின் சஞ்சார அமைப்பால் மற்ற ராசிக்காரர்களை விட இந்த நேரத்தில் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறவுகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் கருத்து மோதல்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகி பாசமும் பரிவும் அன்பும் இந்த நேரத்தில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. நவகிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு விரைவில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைகிறார்.
செவ்வாய் பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைவதால் பல்வேறு விதங்களான தேவையில்லாத பணவிரயங்கள் சிறப்பாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். குடும்பம் சார்ந்த பல சங்கடங்கள் சக்திக்கு மீறிய சுமைகள் இந்த நேரத்தில் நீங்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான மனவருத்தங்கள் விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை நிச்சயமாகவே சந்திக்க முடியும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக கோர்ட்டு வம்பு கேசு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட சொத்துக்கள் ரீதியான பல்வேறு விதங்களான சிரமங்களுக்கு சிக்கல்களுக்கு நல்ல சுமூகமான முறையில் தீர்வு கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அவை உங்களுக்கு லாபகரமாக அமையும். பழைய கடன்களை அடைக்க முடியும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற நீங்கள் கேட்ட சலுகைகளை இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே செவ்வாயின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் நுழைந்து விட்டார் சூரியன். சூரியன் மூன்றாம் இடத்திற்குள் பயணிப்பதால் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். துணிச்சலுடன் தைரியத்துடன் உத்வேகத்துடன் செயல்படுவதற்கான ஆற்றல்கள் கிடைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு காத்திருக்கும் அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் முன்னேற்றங்கள் பணவரவுகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் புத்துணர்ச்சியோடு உத்வேகத்தோடு தன்னம்பிக்கையோடு கனகச்சிதமாக செயல்பட்டு வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெற முடியும். ஏனெனில் இருந்து கொண்டிருக்கின்ற பெரும்பான்மையான கிரக நிலைகள் உங்களுக்கு சுபத்துவ பாதையில் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட மிகச் சிறப்பான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். எல்லா ராசிகளை விட ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. எனவே நல்லபல சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த வாரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் நன்மைகளும் பன்மடங்கு அதிக அளவில் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அருமையாக அற்புதமாக கைகூடி வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இந்த நேரத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்தும் எளிதாக வெற்றிகளை நிறைந்து பெறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களுக்கு உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி.
இப்படிப்பட்ட சனி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் திருக்கணிதத்தின்படி பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் நிச்சயமாகவே காரிய வெற்றி மேல் வெற்றி யோகங்களை நிறைந்து பெறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லாவற்றையும் சரிசெய்து கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான காரியங்களை இந்த நேரத்தில் சனியின் அமைப்பு காரணமாக வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் எந்தவிதமான காரிய தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் கடைசி நேரமாக இருந்தாலும் நிச்சயமாகவே உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக அற்புதமாக அருமையாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலைஸ்தானத்திற்குள் பிரம்மாண்டகாரகரான ராகுவும் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் கேதுவும் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்கள் அற்புதமான முறையில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை உயர்வு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. சாயாகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் முழுவதுமாக உங்களை விட்டு நீங்கும். உங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை சரிசெய்யக்கூடிய விதத்தில் புது புது வழிகளும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் உங்களை அதுவாகவே தேடி வரும். தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சலுகைகளை இனிதாக நிறைய பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் கேது பயணிப்பதால் ஆன்மீக சிந்தனைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கும். இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.